ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கங்க. இன்றைக்கி நான் எங்கே வந்திருக்கேன்னா, அந்தியூர் பத்ரகாளியம்மன் நோம்பி முடிஞ்சதுக்கு அப்புறமா லாஸ்ட் நாள் பாரி வேட்டைன்ட்டு ஒன்று நடக்குங்க. அதை பார்க்க தாங்க நான் இன்றைக்கி வந்திருக்கேன். பாரி வேட்டைன்னா தொடர்ந்து பட்டாசு வெடிச்சுக்கிட்டே போட்டுக்கிட்டு வருவாங்க. அப்புறமா சாமி ஊர்வலம் வருங்க. சாமி எப்படி ஊர்வலமாக வரும்னா, தலையில் பாருங்கள் துண்டு மாதிரி ஒன்று கட்டியிருப்பாங்க. அப்புறம் நல்லா பெரிய மீசை வச்சு கையில் ஒரு பெரம்பு வச்சுருக்கும் பாருங்கள். இப்படி தாங்க இன்றைக்கி அலங்காரம் பண்ணியிருப்பாங்க. அலங்காரம் பண்ணி ஊர்வலமாக சாமி கூப்பிட்டு வருவாங்க. குதிரை மேலே வரும் சாமி. இதுக்கு பேர் தாங்க பாரி வேட்டை. சாமிக்கு வேட்டை, சாமி வந்து வேட்டைக்கு போகிற மாதிரி அலங்காரம் பண்ணியிருப்பாங்க. அதை பார்க்குறதுக்கு தாங்க நான் இன்றைக்கி வந்திருக்கேன். செம்ம கூட்டங்க. கூட்டத்துக்கு நடுவில் பட்டாசுலாம் சும்மா பட்டையை கிளப்பிட்டு எக்கச்சக்கமான பட்டாசு போட்டாங்க. அப்புறம் அதில் நிறைய கூட்டமாக இருக்குது. என்னென்னு பார்க்குறீங்களா? அதில் தாங்க கரகம் ஆடிக்கிட்டு இருக்குது. அதுக்கப்புறம் எனக்கு அதில் பார்க்க முடியல. கொஞ்ச நேரம் கழிச்சதுக்கப்புறம் கொஞ்சம் ஃப்ரீ ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் உள்ளே போய் வீடியோ எடுத்தேன். அவ்வளோதாங்க. பாய்ங்க.